Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஜூலை செவன். இன்றைக்கி வந்து நம்ம பூண்டோட ரேட்டெல்லாம் பார்த்தலாம் வாங்க. காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ பூண்டு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கும், நாட்டு பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒன் எயிட்டி ருபீஸ்க்கும், வெள்ளை பூண்டு ஒரு கிலோ வந்து பார்த்திங்கன்னா ஒன் நைன்ட்டி ருபீஸ்க்கு வந்து காஞ்சிபுரத்தில் மார்க்கெட் சேல் பண்ணிட்டுருக்காங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.